சங்கர் தயாள் இயக்கத்தில் அருண்குமார் சம்பந்தம் தயாரிப்பில் செந்தில், யோகி பாபு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மயில்சாமி, பஞ்சு சுப்பு, நம்ம சித்ரா லட்சுமணன் சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய நடிகர் பட்டாளமே நடித்து வெளிவந்திருக்க படம் தான் குழந்தைகள் முன்னேற்ற கழகம். அந்த படத்தோட விமர்சனத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். malaimurasu vibe presents, இது படம் எப்படி இருக்குது? நான் உங்கள் விஜய் டாமினிக். குழந்தைகள் முன்னேற்ற கழகம் இந்த படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசியல்வாதியாக இருக்கக்கூடிய யோகி பாபுக்கு இரண்டு மனைவிகள் இருக்காங்க. இந்த இரண்டு மனைவியில் ஒரு மனைவி வந்து வடநாட்டை சேர்ந்தவங்களா இருக்காங்க. ஸோ இந்த இரண்டு மனைவிகளுக்குமே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆண் குழந்தைகள் இருக்காங்க. இந்த ரெண்டு ஆண் குழந்தைகளில் யார் அடுத்து யோகி பாபுவாக மாற போகிறா, அதாவது அடுத்த அரசியல்வாதியாக அடுத்த அரசியல் தலைவராக யார் மாற போகிறா அப்படிங்கிற பிரச்சனை இருக்குது இந்த ரெண்டு பசங்க கிட்டேயுமே. இந்த பிரச்சனை எப்படி ஒரு பக்கம் ஷார்ட் ஆகுது, இது எப்படி யோகி பாபு டேக்கிள் பண்ண போறாருன்னு நம்ம யோசிச்சுட்டு இருக்கப்ப, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா யோகி பாபுவுக்கு அரசியல் ரீதியாகவே ஒரு எதிரி கூட்டங்கள் இருக்குது. ஸோ அந்த எதிரி கூட்டத்தை அவர் எப்படி சமாளிக்கிறாரு, அதே நேரம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பசங்களில் யார் அடுத்த யோகி பாபுவா வரணும் அப்படின்னு சொல்லி அவர் முடிவெடுக்கிறாரா, இல்லை அந்த பசங்களே முடிவெடுக்கிறாங்களா? இது இல்லாமல் யோகி பாபு அவரோட ஆக்டிவிட்டிஸ், அவரோட நடவடிக்கைகள் இருக்கும்ல, ஸோ அவரோட அந்த நடவடிக்கைகள் எந்த அளவில் பிள்ளைங்களை பாதிக்குது, அந்த பாதிப்பு வந்து அவங்களோட ரிஃப்ளெக்ஷன், அவங்களோட வெளிப்பாடாக எங்கே மாறுது, ஒரு பெற்றோர் செய்யும் தவறு ஒரு குழந்தைகளை பாதிக்கும் போது அந்த குழந்தைகள் செய்கிற விஷயங்கள் எப்படி வந்து சொசைட்டியை பாதிக்குது, எப்படியெல்லாம் அவங்கள கிரிமினலாக யோசிக்க வைக்குது, அது எப்படி எதிர்கால அரசியலுக்கு கொண்டு போகுது அப்படிங்கிற பல விஷயத்த கொண்டுள்ள கதை தான் இந்த படத்தோட ஒன்லைன் அப்படின்னு சொல்லலாம். சரி, ஓகே, நம்ம வந்து ஓப்பனாக பட ரிவ்யூக்குள்ளேயே போயிடணும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் இந்த குழந்தைகள் முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொல்லி இந்த படத்தோட trailer பார்த்தோம். இந்த படத்தோட நான் லைன் சொன்னதுக்கப்புறம் அது யோகி பாபு படம், யோகி பாபு படம் அப்படின்னு நினச்சி போனால் அது யோகி பாபு படம் கிடையாது. ஒரு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு யோகி பாபுவோட முகம் மட்டும் தெரியும், அதனால அது யோகி பாபு படம் கிடையாது. இந்த படம் முழுக்க முழுக்க அதில் நடிச்சிருக்கக்கூடிய குழந்தை பாத்திரங்களாக இருக்கக்கூடிய அந்த ரெண்டு பேரோட படம் தான். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, ஸ்கூல் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் தான் ரெண்டு பேராகவும் இருக்காங்க. ஒருத்தர் வந்து மூத்தவராக இருக்கார், இன்னொருத்தர் இளையவராக இருக்கார். அதாவது ஒருத்தர் வயசில் அதிகம், ஒருத்தர் வயசில் சின்ன பையன். இந்த வயசில் அதிகமாக இருக்கவர் வழக்கம் போல் நம்ம வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் பின்னாடி cinema வுக்கு போனோம் அப்படின்னா எப்படி ஒருத்தர் ஸ்கூல் படிக்கும் போதும் வந்து பயங்கர கெத்தாக இருப்பார், காலேஜ் போனதுக்கப்புறம் பயங்கர கெத்தாக இருப்பார், அவர் வேலைக்கு போகிற இடத்துல பயங்கர கெத்தாக இருப்பார், அவர் அடித்தா பத்து பேர் பறப்பாங்க, அவர் திரும்பி பார்த்தா நாலு பேர் கீழே விழுவாங்க, அவர் கிரிக்கெட்டில் இறங்கினாலும் நூறு தான் அடிப்பார், கேரம் போர்டில் விளாண்டாலே ஜெயிச்சிருவார், ஃபுட்பாலில் வந்தால் பால் பஞ்சராக போயிடும். இப்படியே எல்லா விஷயத்துலையுமே ஜெயிச்சுட்டு இருக்கவன் தான் ஹீரோவாக இருப்பான் பதினஞ்சு வருஷம் cinema வுக்கு முன்னாடி. அதை நம்மளுக்கு கண்ணுக்கு முன்னாடி திரும்ப வந்து இந்த படத்தில் காமிச்சிருக்காங்க. ஸோ அதில் வந்து யோகி பாபுவோட மூத்த பையனா, அதாவது சொல்லப்போனால் அவர் கல்யாணம் பண்ணியிருக்க தமிழ்நாட்டை சேர்ந்த பெண்மணியோட ஒரு மகன் இருக்கார்ல, மூத்த மகன், அவர் வந்து இப்படி தான் வெற்றி நாயகன், எது தொட்டாலும் தலைவன் சக்ஸஸ் தான். இதில் அவர் பேரே பார்த்தீங்க அப்படின்னா லீடர், அவர் லீடர் தான் நம்ம கூப்பிடணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை வச்சது. ஸோ அங்கங்கே கிரிஞ்சுகள் தட்டுனாலும் சரி ஓகே நம்ம ஜாலியாக பார்த்து என்ஜாய் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கண்டென்ட் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் கல்யாணம் பண்ண அந்த வடநாட்டு பெண்ணோட பையன் அலெக்சாண்டர் அப்படிங்கிற பேரில் அந்த படம் நடிச்சிருக்காரு. சொல்லப்போனால் இதில் வந்து நம்ம அவங்களெல்லாம் எந்த குறையும் சொல்லக்கூடாது, ஏன்னா குழந்தைகளுக்கு எவ்வளோ நடிப்பருமோ அவ்வளோதான் நடிப்பரும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிஞ்சுது. அதனால அவர் கொடுத்த ஒரு பாத்தை அப்படி இப்படின்னு எடுத்துகிட்டு போயிருக்காரு. அதுவும் இந்த படத்துக்கு கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
நமக்கு வந்து இந்த படம் பார்த்துட்டு இருக்கும்போது எங்கெங்கெல்லாம் ஹாப்பியாக இருந்ததுன்னா, மயில்சாமி அவரை பார்க்குறப்ப, ஏன்னா மயில்சாமி அவர் இறந்து கிட்டத்தட்ட இரண்டு வருடம் ஆகுது, இப்போ மூணாவது வருடம் வரப்போகுது அப்படின்னு நினைக்கிறேன். அப்படின்ற பட்சத்தில் இந்த படம் எவ்வளோ பின்னாடி எடுத்தாங்க, அதனால் இவங்க மேலே குறை கிடையாது, இது டைம் பீரியட் கொஞ்சம் லேட் ஆனதுனால நமக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சிக்க வேண்டியதான். மயில்சாமி அவர்கள் இந்த படத்தில் கொடுத்த கொடுத்த கேரக்டரை பயங்கரமாக நெயில் பண்ணியிருக்காரு. ஆனால் என்ன, பழைய படம் மாதிரி ஒரு எமோஷ்னலாகவும் இல்லை, மோட்டிவேஷ்னலாகவும் காமெடியாகவும் இல்லை. அவர் ஒரு கேரக்டர் ரோல் மாதிரி வராரு, ப்ளே பண்ணுறாரு, போகிறாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் சித்ரா லக்ஷ்மணனாக இருக்கட்டும், நம்ம சுப்பு பஞ்சுவாக இருக்கட்டும், நம்ம சோனியா இப்படின்ற ஒரு பல கேரக்டர்ஸ் உள்ள நடிச்சிருக்காங்க, செந்தில் உட்பட நடிச்சிருக்காங்க. அப்போ இது செந்தில் படமா, யோகி பாபு படமா, சுப்பு பஞ்சு அவரோட படமா, இது யாரோட படம் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கப்ப நீங்கள் இது யாரோட படமும் கிடையாது, இது எங்களோட படம் தான் சொல்லி இப்படியா அந்த குழந்தைகள் சார்ந்து அவங்களோட எதிர்காலம் சார்ந்து அவங்களோட நடவடிக்கைகள் சார்ந்தே இந்த படம் வந்து முடிஞ்சிருக்கு. இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தோட பாசிட்டிவ், இந்த படத்தோட நெகட்டிவ் அப்படின்னு சொல்கிறப்ப முதல்ல பாசிட்டிவ் போகணும்னு நினைக்கிறேன். இந்த படத்தோட பாசிட்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து யோகி பாபுவோட படம் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் ப்ரொமோஷன் பண்ண ஆரம்பித்தாங்க. சரி ஓகே அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா, ஒரு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு வரக்கூடிய யோகி பாபு அவர் இந்த படத்தில் ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஒரு இருபது போர்ஷனில் காமெடி பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. அந்த இருபது போர்ஷனில் நமக்கு ஒரு பத்து போர்ஷனில் சிரிப்பு வந்துடும். அது நம்மளுக்கு அக்செப்டபுளாக தான் இருக்கும். அது எதனால் சிரிப்பு வருது, இந்த படத்தில் இருக்கக்கூடிய சிரிப்பா இல்லை இதெல்லாம் காமெடி நினச்சி நம்ம சிரிப்பமாக நினச்சிக்கிற சிரிப்பாக வந்துடல. ஆக மொத்தம் ஒரு பத்து இடத்துல அது ஒர்க் அவுட் ஆகுது. அது ஒரு பாசிட்டிவ். இன்னொரு பாசிட்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் இருக்க வந்து இருந்த கேமராமேனுக்கு நம்ம வந்து ஒரு ஒரு வாழ்த்துக்களை சொல்லணும். ஏன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த ஆங்கிள்ஸ்லாம் ஃபிட் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அது இந்த படத்தில் கொஞ்சம் நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் எடிட்டிங் எடிட்டிங்குமே எந்த இடத்துலையுமே ரொம்ப கிரிஞ்சாவோ இல்லைனா வந்து ரொம்ப அன்வான்டாவோ அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இல்லாதது இந்த படத்துக்கு ஓகேவா இருந்தது. அதுக்கப்புறமா இந்த படத்தில் இருந்த ஆர்ட் ஆர்ட் டைரக்டர் இருப்பாங்கல்ல, so art director, art department, இது இல்லாமல் இந்த படத்தோட ப்ரொடக்ஷனுக்கு முதல்ல ஒரு விஷயம் சொல்லணும். காரணம் என்னென்னா, ரொம்ப கம்மியான பட்ஜெட், அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கோடிக்குள்ளே இந்த படம் எடுத்து முடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எங்கேயுமே ரொம்ப வெளியில் போகலை. அதே நேரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப உள்ளமும் இல்லை. ஒரு நாலு இடங்களை காட்டி நாலு இடங்களுக்குள்ளே முடிச்சதெல்லாம் அந்த படத்துக்கு ஒரு ப்ளஸ்ஸாக இருந்தது. அதுக்கப்புறமா செந்திலோட அப்பியரன்ஸாக இருக்கட்டும், இது மாதிரியான விஷயங்கள் இந்த படத்துக்கு ஓகே பார்க்கும்படியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மாதிரியான விஷயங்கள் இருந்தது. இந்த படத்தில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அது பாசிட்டிவாக நம்ம பார்க்கணும் அப்படின்னா, இந்த படத்தில் யோகி பாபு ஒரு அரசியல்வாதியாக அவர் வந்து நிறைய தப்புகள் செஞ்சு அதை ஒரு பெருமையாக வெளியில் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அவங்க அப்பா செய்கிற தப்பு தான்றது ரெண்டு குழந்தைகளுக்கும் தெரிஞ்சு நான் வந்து இதை பீட் பண்ணி வேறு இடத்துக்கு போவேன்னு சொல்லி அவங்க ஒரு விஷயத்தை கையில் எடுக்கிறாங்கல்ல. அப்போ அப்பா தப்பு செஞ்சால், ஒரு அம்மா தப்பு செஞ்சால் அது பிள்ளைங்களை பாதிக்கும் போது அவங்க சொசைட்டியில் எப்படி நடந்துக்கிறாங்க. நம்ம அப்பா அம்மா தப்பு செஞ்சுட்டாங்க, நம்ம வந்து தப்பு செஞ்சிடக்கூடாது, நம்ம நல்லவங்களா இருக்கோம்னு நினச்சா அது அவங்களுக்கு நல்லது, அவங்க கூட இருக்கவங்களுக்கு நல்லது அப்படிங்கிற ஒரு கதையும் இருக்குது. நம்ம அப்பா அப்படி இருந்தார், நம்ம அவரோட ஒரு படி மேலே இருக்கணும், அப்போ தான் நம்ம இன்னும் கொஞ்சம் வளர முடியும்னு சொல்லி அந்த ஒரு தவறான விஷயத்த ஒரு பர்சன்ட் அதிகமாக செய்கிறப்ப அது சொசைட்டியில் எந்த அளவு தாக்கத்தை ஏற்படுது ஏற்படுத்துது அப்படிங்கிறதும் இந்த படத்தில் ஒரு கதையாக வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து இந்த படத்துக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப். இந்த படத்தில் நெகட்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கேஸ்ட் அண்ட் க்ரூ, இவ்வளோ கேஸ்ட் அண்ட் க்ரூவை வச்சு இந்த கதை எப்படியோ வந்து பிளேட் பண்ணி வேற அளவில் எடுத்துகிட்டு போயிருக்கலாம். ஒரு பக்கம் மயில்சாமி நடிச்சிருக்காரு, சுப்பு பஞ்சு அவர் நடிச்சிருக்காரு, செந்தில் அவர்கள் நடிச்சிருக்காங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யோகி பாபு நடிச்சிருக்காங்க, முக்கியமான கேரக்டர்ஸ் எல்லாமே நடிச்சிருக்காங்க. அப்போ இவங்களோட டென்ஷனை கொடுத்து இந்த படத்தை அது மூலமாக அந்த குழந்தைகளுக்கு வரக்கூடிய விஷயம் சொல்லி எப்படி எடுத்துகிட்டு போயிருக்கலாம் அந்த படத்தை. இவ்வளோ கேஸ்ட் அண்ட் குருவை எதுக்கு இவங்க வேஸ்ட் பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லப்போனால், அப்படி இல்லையா, இந்த ரெண்டு பேர் மேலே தான் பார்க்காத. இந்த பசங்க படம்னு ஒரு படம் நம்ம எல்லாருக்கும் தெரியும், நம்ம யாருமே அதை இல்லைன்னு சொல்ல மாட்டோம். பசங்க படத்தில் பசங்க தான் அதில் கதையும் அவங்க தான், ஹீரோவும் அவங்க தான், எல்லாமே அவங்க தான். அதில் அவங்க அப்பா கேரக்டரு, நம்ம விமல் எல்லாமே ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட்டாக வந்துட்டு போயிருப்பாங்க. அது மாதிரி இந்த பசங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துடணும். ஒரு பக்கம் பசங்க மேலேயே ட்ராவல் ஆகி கதை போயிட்டு இருக்கும், அதை பார்த்துட்டே இருக்கப்ப திடீர்னு பார்த்தா யோகி பாபு, இல்லைனா இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சித்ரா லட்சுமணனோ, அவருக்கு அசிஸ்டண்ட்டாக இருக்கக்கூடிய மயில்சாமியோ, இல்லைனா சோனியாவோ, இல்லைனா யோகி பாபு மனைவியாக இருக்கும், அங்கிட்டு ஒரு க கதை ஒன்று ட்ராவல் ஆகுது. சம்மந்தமே இல்லாமல் செந்தில் ஒரு பக்கம் வர ரொம்ப நான் அடாப்டடான சீக்வன்சஸ் நிறையா இருக்குது. சரி ஓகே, ஒரு ஸ்கூலில் வந்து நீங்கள் படம் எடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, ஸ்கூலு அதுக்கப்புறம் கட்சி ஆஃபீஸ் ரெண்டு இடத்துல படம் எடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. ஸ்கூல் அப்படின்றப்போ ஒரு ஸ்கூலில் அதிகபட்சம் எந்த பக்கம் திரும்பினாலும் பத்து பசங்க தான் இருப்பாங்களா? அந்த அதில் ஹீரோன்னு சொல்லி நடித்த அந்த ஒரு பையன் இருக்கார்ல, அந்த பையனுக்கு ஃப்ரெண்ட்ஸாக ஒரு அஞ்சு பேர் வராங்க. அந்த அஞ்சு பேர் தான் படம் ஃபுல்லாக அந்த ஸ்கூல்லேயே தெரியுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஆப்போசிட்டாக ஒரு கேர்ள்ஸ் கேங் இருக்குது, அந்த கேங்கில் இருக்கக்கூடிய ஒரு அஞ்சு பேர். இந்த படத்தில் மொத்தமாக அந்த ஸ்கூலில் நீங்கள் வந்து டோட்டலாக எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஸ்டூடெண்ட்ஸ் தான் இருப்பாங்க. ஆனால் அந்த படம் ஃபுல்லாக அந்த ஸ்கூல், அந்த பக்கிரி ஸ்கூல் வந்து மிகப்பெரிய ஸ்கூலு. இந்த ஸ்கூலோட ஸ்ட்ரென்த் என்ன தெரியுமா, அதுக்கு ஒரு எலெக்ஷன் சொல்லி பெரிய அளவில் பில்டப் பண்ணுறாங்க. ஆனால் கேஸ்ட் அண்ட் க்ரூவை காட்டல. ஸோ எந்த இடத்துல மிஸ்டேக்னா அந்த இடத்துல ரைட் அப்பில் ஒரு பயங்கர மிஸ்டேக் இருக்குது. அதுக்கப்புறமா அந்த படத்துக்கு கொடுத்துருந்த மியூசிக் ரொம்ப எப்படி சொல்கிறது, ஒரு சீன் வரும், அந்த சீனுக்கு அடாப்டே ஆகாத ஒரு பாட்டு. சரி ஓகே, பாட்டு வரல. இன்றைய ஜென்ரேஷனுக்கு ஒரு டிக்டாக் போடுறதுக்கு, ஒரு ரீல்ஸ் போடுறதுக்கு, ஒரு ஸ்டேட்டஸ் போடுறதுக்கான ஒரு சாங் இருக்கும்ல, அதுவும் இல்லை. ஓகே, நீங்கள் கொடுத்த கேரக்டர்லாம் எந்த அளவு நடிச்சு கொடுத்தாங்கன்னா, செந்தில் வந்து பேசுகிறாரு, நம்மளுக்கு மோட்டிவேட் ஆகலை, emotional ஆகலை, சிரிப்பு வரல, எதுக்கு அவர் நடிச்சான்னு தெரில. நடுவில் நடுவில் பார்த்தீங்கன்னா கவுண்டமணி அவரோட பேரை உள்ளே எடுத்து விட்றது, இன்னும் அந்த வாழைப்பழத்துக்கு காசு கொடுக்கல, இதெல்லாம் வந்து இதெல்லாம் சொல்லி எதை கனெக்ட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரில. யோகி பாபு அவரோட ஆக்டிங் சரி காசு வாங்கிட்டோம் சும்மா நடிச்சுக்கோம் அப்படின்னு நினச்சாரான்னு தெரியல. அது மாதிரியான விஷயங்கள் ஒரு பக்கம் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட கேமரா டீமுக்கு நம்ம ஒரு பக்கம் அப்ளாஸ் பண்ணாலுமே இன்னொரு பக்கம் இந்த சிஜி ஒர்க்லாம் பண்ணும்போது இந்த க்ரீன் மேட்டுக்கான இதெல்லாம் அப்படியே அடிச்சுது, முகத்தில் வந்து க்ரீன்லாம் அப்படியே அடிச்சுது. இது ஒரு யூடியூப் வீடியோன்றப்ப பரவாயில்ல, அது ஒரு படத்தில் க்ரீன் மேட்டோட ரிஃப்ளெக்ஷன் வந்து அடிக்கிற அளவுக்கு ஒரு லைட்டிங் இல்லாமல் அடிப்பீங்கன்ற மாதிரி இருக்கும்ல. ஸோ அதெல்லாம் இந்த படத்துக்கு நமக்கு ஒரு மாதிரி வேதனைகளாக இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம். அதுக்கப்புறமா எப்படி வந்து கேமராமேனுக்கு ஒரு பக்கம் நம்ம அப்ளாஸ் கொடுத்தோமோ அதே மாதிரி இந்த இடத்துல கேமராமேன் கிட்ட நமக்கு ஒரு கேள்வி இருக்குது கேமரா டிபார்ட்மெண்ட்டில். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு சீக்வன்சஸ் வந்து சிஜி பண்ணியிருக்காங்க, க்ரீன் மேட்டில் எடுத்து அதுக்கப்புறமா அதை கிராஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த க்ரீன் மேட்டோட ரிஃப்ளெக்ஷன் முகத்தில் அடிக்குது. அவங்களோட முகத்தில் கட்டிங் அவ்வளோ கேவலமாக இருக்கா, இல்லை நீங்கள் லைட்டிங் பார்க்காம எடுத்தீங்களா? ஒரு படம் இது ஒரு யூடியூப் வீடியோவே க்ரீன் மேட்டில் எடுத்து எப்படியோ பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு படம் ஒரு ஸ்க்ரீனில் ஒரு தியேட்டரில் டெலிகாஸ்ட் ஆகக்கூடிய ஒரு படத்தை நீங்கள் எப்படி வந்து ஒரு க்ரீன் மேட்டு தெரியிற அளவுக்கு எடுக்கிறீங்க, அந்த அளவு லைட்டிங் இல்லாமல் எடுக்கிறீங்கன்ற மாதிரி ஒரு மா எப்படி சொல்கிறது, டெக்னிக்கலாக அது கொஞ்சம் லோவாக இருந்ததோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த புகுத்திட்டாரு.
ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து யோகி பாபு படம் கிடையாது. கண்டிப்பாக இது வந்து பசங்களோட படம் தான். சரி, பசங்களோட படம் எந்த அளவு பசங்க நடிச்சிருக்காங்க கேட்டால் அதுவும் கிடையாது. ஒரு பக்கம் பசங்களோட கதையும் லீனியராக உள்ள, அது நேரம் யோகி பாபுவோட போர்ஷன் லீனியராக உள்ள, எதிரின்னு சொல்லி ஒரு பஞ்சு சுப்புலாம் வராரு, அவர் எதிரியாகவே ட்ரீட் பண்ணல. அது ஒரு பொலிட்டீஷியன்ஸ்குள்ளே இருக்கக்கூடிய எனிமீஸ்னால் எப்படி இருப்பாங்கன்றது நமக்கு தெரியும். அந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே வைக்கல. நீ தானே போ, நீ தானே போ, யோகி பாபா யாரை எதிர்த்தாலுமே அவங்கள வந்து கலாய்ச்சே காலி பண்ணிடுவார் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஈஸி டு ஹேண்டில் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை பண்ணியிருந்தா, அதுவும் சென்னை பாலிடிக்ஸ்குள்ளே அது ரொம்பவே எடுப்படாத ஒரு விஷயமா இருந்தது. அப்புறம் பாசிட்டிவ் நெகட்டிவ்லாம் தாண்டி கடைசியாக ஒரு சிந்தனை மட்டும் இருந்தது. அண்மையில் கேம் சேஞ்சர் படம் வந்தது. இந்த படம் பார்க்குறப்ப எஸ்ஜே சூர்யா கேரக்டர் இதெல்லாம் பார்க்குறப்ப அண்ணே உனக்கு திமுக மேலே என்ன கோவம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருந்தது நமக்கு சங்கர் மேலே. இவருமே பார்த்தீங்கன்னா வாரிசு அரசியல், அதுக்கப்புறமா வந்து அந்த கடைசி அந்த சேரில் உட்காந்துருக்குது, அந்த கண்ணாடி போட்டிருக்குது, அவங்க பையன் வந்து சிஎம் அவர், இது மாதிரியான பல விஷயங்களை பார்க்கும்போது ஏதோ ஒன்று சொல்ல வந்தாருன்னு தெரியுது. அவர்கிட்ட இருந்து கோச்சிக்கிட்டு போகிறா, அவர் அடித்து விரட்டுற ஒரு பையன் வடநாட்டில் போய் பிஎம் ஆயிடுவா போல், அவர் செல்லமாக வளர்க்குற பையன் இங்கே சிஎம் ஆயிடுவா போல். இதெல்லாம் பார்க்குறது தான் அந்த படம். இதுதான் நமக்கான அவர் நமக்கு போடப்பட்ட ஒரு படமாகவும் இருந்தது. உங்களுக்கு வேறு வழி இல்லை, இதான் படமாக நீங்கள் பார்த்துட்டு போகணுன்னு எடுக்கப்பட்ட படமாகவும் இதாக இருந்தது. ஓவராலாக Kuzhanthaigal Munnettra Kazhagam கடைசி வரையும் குழந்தைகளுக்கான படமாக எடுத்திருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிறதான் என்னோட கருத்தாக இருக்குது. இந்த படமும் இன்னைக்கு theatre இல் ரிலீஸ் ஆகிருக்கு. யார் யாரெல்லாம் அந்த படம் பார்த்தீங்க, யார் யாருக்கெல்லாம் அந்த படம் வந்து பார்க்கணுன்னு ஆர்வமாக இருக்குது, யார் யாருக்கெல்லாம் அந்த படம் வந்து நான் சொன்ன மாதிரியான ஒரு விஷயங்கள் எந்த அளவு கனெக்ட் ஆகுது அப்படிங்கிற பல கருத்துக்கள் உங்களுக்கு இருக்கும். அந்த கருத்துக்களை மறக்காமல் அந்த கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓவரால் அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் malaimurasu vibe சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.